தேசபக்தி, தூய்மையான பொதுசேவை, ஜனநாயக வெற்றி இந்த மூன்றின் மூலம் கடந்த இருபது ஆண்டுகளில் பதிமூன்று ஆண்டுகள் முதல்வராகவும் அடுத்த ஆறு ஆண்டுகள் பிரதமராகவும் தொடரும் அதிசய தலைவன் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தேசத்தின் பல முனைகளிலிருந்தும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகின்றன.
நெருப்புடா, நெருங்குடா.
கடந்த இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி குஜராத் முதல்வராக தனது பயணத்தை தொடங்கிய பிரதமர் மோடி இரண்டாயிரத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி ஏழு மற்றும் இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டுகளில் குஜராத் முதல்வராக இருந்தார். அதன் பிறகு தேசிய அரசியலில் தடம் பதித்த மோடி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமர் ஆனார்.
அவங்க பேருக்கு உழைக்கிறவங்க, நான் உழைச்சு பேர் வாங்குறவன்.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த தேர்தலிலும் வென்று பிரதமராக மோடி தொடர்ந்து இருந்து வருகிறார். ஜனநாயக ரீதியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசில் தொடர்ந்து முக்கியத்துவம் வாய்ந்த தலைமை பதவியில் பத்தொன்பது ஆண்டுகளை நிறைவு செய்து இருபதாவது ஆண்டில் பிரதமர் மோடி அடியெடுத்து வைத்து யாரும் இதுவரை செல்லாத ஒரு புதிய பாதையில் பயணிக்கிறார்.
माननीय नरेंद्र मोदी जी।
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
மூன்றாவது முறையாக குஜராத் முதல்வராக மோடி இருந்தபோதுதான் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் அறிவிக்கப்பட்டார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் நடந்த தேர்தலிலும் பிரதமர் மோடியின் தலைமையில் பாஜக அமோக வெற்றி பெற்றது. இருபதாவது ஆண்டு பயணம் தொடர்பாக பிரதமர் மோடியின் இதுவரை கண்ட வெற்றிகள், படைத்த சாதனைகள் தொடர்பாக பல விஷயங்கள் பேசப்படுகின்றன. நூற்று முப்பது கோடி மக்களின் ஆசைகளை நிறைவேற்றுவதிலேயே பிரதமர் மோடி தனது கவனத்தை செலுத்தினார். அனைவருக்கும் வங்கிக் கணக்கு, அனைவருக்கும் இன்சூரன்ஸ், அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு, அனைவருக்கும் வீடு, அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் இணைப்பு குழாய், அனைவருக்கும் மின்சாரம், இலவச சமையல் எரிவாயு போன்ற தனது லட்சியங்களில் முதல்வராகவும் பிரதமராகவும் இருந்து கடந்த இருபது ஆண்டுகளாக வெற்றி பெறுபவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே. உன்னை உள்ளத்தில் ஊர்.
வைக்குமே.
இந்திய வரலாற்றில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திற்கு வழங்கப்பட்டிருந்த முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்டு இந்தியாவுடன் இணைக்கப்பட்டது. ராமர் பிறந்த இடமான அயோத்தியில் ராமருக்கு கோவில் கட்டுவது நனவாகி பணிகள் தொடங்கப்பட்டுவிட்டன. விவசாயிகளை அடிமைகளாக வைத்திருந்த சங்கிலிகள் அறுக்கப்பட்டு சுதந்திரம் ஆக்கப்பட்டுள்ளார்கள். வரலாற்று சிறப்புமிக்க வேளாண் சீர்திருத்தங்கள் தற்போது நடைமுறைக்கு வந்துள்ளன. தொழிலாளர் சீர்திருத்தங்கள், நிலக்கரித்துறையில் சீர்திருத்தங்கள், விண்வெளித்துறையில் தனியார் நிறுவனங்களை அனுமதித்தல், அந்நிய முதலீட்டில் சீர்திருத்தம், வரி சீர்திருத்தம் போன்றவை மூலம் பொருளாதார வளர்ச்சிக்கு அடித்தளம் இடப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதையும் தன் சொந்த மாநிலமாக பாவிப்பவர் மோடி அவர்கள். சிறந்த தேசபக்தர், கண்ணியவான். ஹிந்தி, சமஸ்கிருதம் உட்பட அனைத்து தேச மொழிகளின் மீதும் அனைவர் மீதும் பிரியம் கொண்டவர். அந்த ஒரே காரணத்திற்காக ஹிந்தியில் பேசும் அனைத்து மாநில மக்களும் ஒன்று சேர்ந்து குஜராத் மாநிலத்தை சார்ந்த மோடியை பிரதமராக கொண்டு வருவதில் மிகப்பெரிய பங்காற்றினர். கொரோனா வைரஸ் பரவல் காலத்திலும் மக்கள் சார்ந்த திட்டங்கள் தொடர்ந்தன. குறிப்பாக இலவச உணவு தானியங்கள் வழங்குதல், புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு நிதி உதவி, விவசாயிகளுக்கு நிதி உதவி, ஜன்தன் கணக்குகள் மூலம் இல்லத்தரசிகளுக்கு கொரோனா கால நிவாரணமாக மாதம் ரூபாய் ஐநூறு போன்றவை மோடியின் அரசால் வழங்கப்பட்டன. பொது சேவையில் தொடர்ந்து இருபதாவது ஆண்டிற்குள் நுழையும் பிரதமர் மோடி அனைவருக்குமான வளர்ச்சி என்ற மந்திரத்தின் மூலம் தேசத்தை தற்சார்பு இந்தியா எனும் இலக்கை நோக்கி நகர்த்திக் கொண்டு வருவதாகவும், மேலும் பல தசம ஆண்டுகளுக்கு அவரின் பணி தொடர வேண்டும் எனவும் பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.